போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பல வாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் ஓவை இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவட மொழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை, நான்காம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை. விசாகம் விண்மீன் இரவு ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது திருக்குறள். குறிப்பறிந்து காலம் கருதி விருப்புல விருப்பில வேண்டுவ வேட்பச் சொலல். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு. தலம் திரு பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. வெங்கடுங்காட்டகத்தாடல் வேணி விரிவுன் சடைதாழ திங்கள் திருமுடிமேல் விளங்க திசையார் வழிதேர்வார் சங்கொடு சாயல் எழில்கவர்ந்த செய்வற்கிடம்போலும் பைங்கொடி முல்லை படர்வுற விற்பரிதின் நியமமே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. ஏடேறு மலர்கொன்றை அரவு தும்பை இளமதியம் எருக்கு வானிழிந்த கங்கை சேடெறிந்த சடையானை தேவர்கோவை செம்பொன்மால் வரையானை சேர்ந்தார் சிந்தைக்கேடெலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிவேசி மடபார்வை வளைகள் கொள்ளும் காடவனைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை ராமானந்த அடிகளார், சிரவை சுந்தரம் அடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திரு நின்றியூர், ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம் வடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. ஆர்த்தவராடரவம் அரைமேல் புலியீருருவை போர்த்தவர் ஆனையின் தோள் உடல் விம்புளால் கையகலப் பார்த்தவர் இன்னுயிர் பார்வடைத்தான் சிரமம் அஞ்சில் ஒன்றைச் சேர்த்தவர்க்கு உறையும் இடமாம் திருநின்றியூரே. சிவஞான போதம். அவனவழதியனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி முப்பத்தாறு. சுருதிகள் சொல் பல் சமயத் துணிவும் அப்பரசீவ பந்தமென்றுந்தீவர பகர் நாமம் வேறு வேறு உந்தீவர. அந்தாதி மறவாது ஏத்தும் மனவழிமை வாய்க்க எந்தன் உளத்திருந்தோய் பிறவா நெறியாம் பேரையில் பீடார் பீடத்திருந்து அடியார் உறவும் சிவபூசனையும் உயருறவோர் துணையும் தனித்தமிழால் சிறந்த வழிபாடு ஆற்றுதற்கு தேவே சிறியேன் தனையாண்டாய் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சரியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் இறைவன் நல்க வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று புனித வெள்ளி. இந்நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் மௌனிகாவின் அண்ணன் ராம்குமார், சங்கீதாவின் அக்கா ரஞ்சிதா, வே சத்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் பகையொழிந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் திருப்போரூர் மடத்தில் நடைபெறும் விசாகம் நாள் போரூர் சன்னதி முறை பாராயணத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.